நீ முதல் கையெழுத்துல நாங்க நீட்டை ஒழிப்போம் சொன்னது யாரு?
ம்.
இவங்கதான். இன்னி வரைக்கும் அதை செய்ய முடியல.
ம்.
நான் இதை தொடர்ந்து ஒரு கல்வியாளரா இந்த பிள்ளைகள் கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், அரசியல்வாதிகள் பேசுறத இந்த விஷயத்துல நீங்க நம்பாதீங்க.
ம்.
இந்த வர்டிக்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய வர்டிக்டின் படி அந்த டைரக்ஷன் படி தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அதை மாற்றக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது? சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் இருக்குது. அதை தவிர்த்து யார் என்ன பேசினாலும் இந்த விஷயத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு நம்ம மேயர் பிரியா அம்மா வந்து காலங்காத்தால பிள்ளைங்களை யூனிஃபார்மோட டுவெல்த் படிக்கிற பிள்ளைகளுக்கு பிரியாணியை உட்காந்து போட்டுக்கிட்டு இருக்குது எங்களுடைய முதலமைச்சரினுடைய பிறந்த நாள்னு சொல்லிட்டு.
ம்.
பிள்ளைகளை வேன்ல ஏத்திட்டு போய் இன்னொரு இடத்துல கொண்டு போய் சைன் போட வச்சு கூட்டிட்டு வந்தாங்கன்னு நம்ம அதற்குரிய அந்த ஆடியோ எல்லாம் வந்து ரிலீஸ் ஆனதை நாம கேட்டோம்.
ம்.
யோசிச்சு பாருங்க, நம்ம பாத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ள காணொலியில எத்தனை காணொலிகள் பார்த்திருக்கோம். கத்தி எடுத்துட்டு குத்த போறதும், ஆசிரியர் ஒரு நம்ம சென்னையில குத்தவே செஞ்சுட்டால ஒரு ஆசிரியர் இறந்தே போயிட்டாங்கல்ல ஒரு பெண்.
ம். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா, ஏழ்மை குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சம் ரூபாய் நாங்க கொடுக்கப் போறோம் அப்படின்னு சொல்றாங்களே, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அத்தைக்கு மீசை முளைத்த சித்தப்பான்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பஸ்ல ஃப்ரீன்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு வீட்டுல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. ஒய்ஃபுக்கு வந்து ஃப்ரீ, அதோட காசு என்ன?
ம்.
ஹஸ்பண்டுக்கு பஸ்ல வந்து டிக்கெட் விலையை ஏத்துனாங்க. டிக்கெட் விலையை ஏத்துனாங்களா இல்லையா? ஒருத்தருக்கு ஃப்ரீ கொடுத்துட்டாங்க, இன்னொருத்தருக்கு டிக்கெட் விலையை ஏத்துனாங்களா இல்லையா?
ம். T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் கல்வியாளர் திருமதி gayathri சுரேஷ் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்
மேம், இப்போ இந்த பிஎம் ஸ்ரீ கல்விக் கொள்கையை வந்து ஏற்கிறோம். ஒருபோதும் வந்து தமிழகத்துல நாங்க புதிய கல்வி, அதாவது தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்க மாட்டோம்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறுகிறார். இதை எப்படி பாக்குறீங்க மேம்?
சார். அவருக்கு அவர் என்ன பேசுறாருன்னு தெரிஞ்சு பேசுறாரா இல்ல மக்களை ஏமாத்தணும்னு பேசுறாரான்றது நமக்கு தெரியல.
ம்.
ஏன்னா இந்த பி எம் ஸ்ரீ திட்டம் அப்படிங்கிறதே அது முழுக்க முழுக்க வந்து என்சிஇஆர்டியை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்குரியது. என்சிஇஆர்டி சிபிஎஸ்இ ரெண்டு எதாக இருக்கட்டும், நம்ம என்ன பேர் சொல்லி சொன்னா கூட அது வந்து தேசிய கல்விக் கொள்கையை முழுதாக உள்வாங்கி கொண்ட திட்டம்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது பி எம் ஸ்ரீயை தமிழகத்துல நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஆனா தேசிய கல்விக் கொள்கையை இல்ல அப்படின்னு சொல்றது வந்து மக்களை ஏமாத்துற ஒரு வேலையா தான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், இல்லம் தேடி கல்வியாக இருக்கட்டும், ஈவினிங் சமயத்துல எந்த சப்ஜெக்ட்ல பிள்ளைகள் வந்து குறைபாடு கொஞ்சம் கம்மியா படிக்கிறாங்க, புரிதல் இல்லாம இருக்காங்களோ அதுக்காக ஸ்பெஷல் கோச்சிங்காக இருக்கட்டும், ஈவினிங் டைம்ல நாட்டுப்புற கலைகள் அந்தந்த பகுதியில உள்ள கலைகளை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், லைப்ரரிக்கு கண்டிப்பாக ஒரு அவர் ஒதுக்கணும், லைப்ரரியில அவங்க என்ன படிக்கிறாங்களோ அதை குறித்து விவாதிக்கணும்னு சொன்னதாக இருக்கட்டும், ஆஹ் எவ் ஒரு வருஷத்துல ஒரு வீக் வந்து ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் ஆஹ் அதாவது ஒரு மேக்ஸ் வீக், ஒரு கிளப் ஆக்டிவிட்டி மாதிரி, எப்படி வந்து தனியார் பள்ளிகள்ல கிளப்னு சொல்லுவாங்க, maths club, science club, English club, Tamil கிளப்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அது போல அதற்கு உரிய செயல்பாடுகள் அந்த வீக் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த அது சம்பந்தமான விஷயங்களை வந்து ஒரு காம்படிஷனாக வைக்கிறது, ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு பண்றது, குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்றது, இது எல்லாமே தேசிய கல்விக் கொள்கையில இருக்கு.
ம்.
அதே போல சிக்ஸ் டு எயித்ல வந்து புத்தகம் இல்லா வாரம்னு சொல்லிட்டு ஒன் வீக் வந்து புக்கு இல்லாம அந்த பிள்ளைகளுக்கு அந்தந்த பகுதியில் உள்ள தொழிலை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும்.
ம்.
இது எல்லாமே இன்னைக்கு தமிழக அரசு நாங்க பண்றோம்னு சொல்லியிருக்கிறது எல்லாமே தேசிய கல்விக் கொள்கையில இருக்கிறது தான்.
ம்.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், அந்த பெயரை தான் ஏற்க மாட்டோம்.
ம்.
உள்ளுக்குள்ள இருக்கிறத நாங்க ஸ்டிக்கர் ஒட்டி இங்க வேற பேர்ல வச்சுப்போம் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய கொள்கையாக இருக்கு.
ம். இல்ல எதிர்க்க காரணம் என்னவா இருக்கும் மேடம்? புதிய கல்விக் கொள்கைய வந்துட்டு.
பேர் தான், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லி இருக்குது.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் அதாவது இந்த ஒரு படத்துல வடிவேலு படத்துல சொல்லுவாங்க, அவர் அடிவாங்க, நான் வார்டன் அப்படின்னு சொல்லுவார். உடனே சொல்லுவாங்க, நான் வந்து அப்புறம் அடிக்க வரும்போது சொல்லுவார், எப்பா நான் வந்து ஜெயில் வார்டன் இல்லப்பா, ஹாஸ்டல் வார்டன், நாங்க வார்டன்னு பெயரை கேட்டாலே அடிப்போம் அப்படிம்பாங்க.
ம்.
அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு சொன்னாலே நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம்.
ம்.
அது நல்லதா கெட்டதா ஏற்புடையதா இந்த மாதிரி எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒண்ணு சொல்லிச்சா அதை நாங்க எதிர்க்கணும், அவ்வளவுதான் ஒரு சிம்பிள் ரீசன்.
ம். இந்த பிஎம் ஸ்ரீ கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? இதுல வந்து என்ன இம்பாக்ட் இருக்கு மேம்? என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் மாணவர்கள் இடத்துல மேம்?
இது வந்து ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் முழுக்க முழுக்க இருக்குங்க. அதாவது எப்போதுமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து கம்பேரிசன் யாருக்குமே சரியில்லைன்னு சொல்லுவோம்.
ம்.
ஆனால் நல்ல விஷயங்களை கம்பேர் பண்ணலாம்.
ம்.
ஒரு ஸ்கூல் நல்லா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகளுக்கு அது வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும்.
ம்.
நானும் நல்லா படிச்சா அந்த ஸ்கூலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
பிஎம் ஸ்ரீ ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அவர்களுடைய அரசு பள்ளிகள்ல செலக்ட் பண்ணி அந்த பள்ளிகளை பிஎம் ஸ்ரீ ஸ்கீமுக்கு கீழே கொண்டு வரோம்னு சொல்லி இவங்க அப்ளை பண்ணணும். அவர்கள் அதோடைய பேசிக் கிரைட்டீரியா பார்த்துட்டு ஓகே சொல்லுவாங்க.
ம்.
அது ஓகே செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னா முதல்ல அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றது, ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கொடுக்கறது, ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் லேப் கொடுக்கறது, லைப்ரரி கொடுக்கறது, அந்த டீச்சர்ஸுக்கு கண்டினியூஸா teaching பெடகாகிய டீச் பண்றது.
ம். ம்.
ஏன்னா நாம நம் நம்மளுடைய மாநில கல்விக் கொள்கையுடைய பாடத்திட்டங்களும் அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மெத்தடும் டிஃப்ரெண்ட். ஆனால் உங்களுக்கு வந்து தேசிய கல்விக் கொள்கை மட்டுமில்ல, என்சிஇஆர்டிலயுமே பெடகாகி is entirely different.
ம்.
அதாவது சொல்லிக் கொடுக்கிற முறை.
ம்.
அப்ப அந்த சொல்லிக் கொடுக்கிற முறையை நீங்க சொல்லிக் கொடுக்கணும்னா முதல்ல அந்த ஆசிரியர்களுக்கு நீங்க ட்ரெயின் பண்ணணும். அந்த ஆசிரியர்களுக்குரிய ட்ரைனிங் அவங்களே கொடுக்குறாங்க.
ம்.
ஆசிரியர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும் பொழுது ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்று அதை மாணவர்களிடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் இருக்கும்.
ம்.
ஒரு ஸ்போர்ட்ஸ்லயாக இருக்கட்டும், இல்ல வந்து ஆர்ட்ஸ்லயாக இருக்கட்டும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லயாக இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நவோதயா ஸ்கூல்ஸ்ல பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேல நீட் தேர்வு எழுதுறவர்கள் சக்சஸ் ரேட் இருக்குது.
ம்.
Sixty to seventy five percentage success rate இருக்குது. அதே போல ஜேஇஇ தேர்வு எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா ஜேஇஇ தேர்வுகள்ல உங்களுக்கு இது வரைக்கும் அட்வான்ஸ் வரைக்கும் வருப வருபவர்கள் வந்து twenty five to thirty percentage, fifty percentage வந்து உங்களுக்கு மெயின்ஸுக்கு வராங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட உங்களுக்கு அட்வான்ஸுக்கு வராங்க.
ம்.
அப்ப என்ன அப்படின்னா இதே என்சிஇஆர்டி சிலபஸ் தானே, பட் சொல்லிக் கொடுக்கும் முறை, அங்க இருக்கக்கூடிய ஹோலிஸ்டிக் அப்ரோச், இது எல்லாம் தான் காரணமாக இருக்கு. அந்த ஆசிரியர்களுக்குரிய சம்பளத்துல இருந்து அந்த அவ அந்த ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் அந்த ஸ்கூலுக்கு கொடுக்கக்கூடிய எல்லாமே மத்திய அரசு செய்வோம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இதை பார்க்கும் பொழுது சாதாரணமாக உள்ள அரசு பள்ளி பிள்ளைகள், நான் நல்லா படிச்சேன் அப்படின்னா எனக்கு அந்த ஸ்கூலுக்கு போய் படிப்பேன், நானும் இந்த மாதிரி சூப்பரா வர்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு முயற்சி எடுப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கும்.
ம்.
ரெண்டாவது, நம்ம சொல்றோம் இல்லையா, சமூக நீதி மறுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற பிள்ளைகள் அப்படின்னு ஒரு டேக்லைன் எப்போதுமே ஆஹ் இந்த திராவிட மாடல் அரசு சொல்லுவாங்க.
ம்.
இந்த பிள்ளைகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
ம்.
என் கையில காசு இல்ல, படிப்பு இருக்கு, அப்ப நான் நல்லா படிச்சு அந்த பள்ளிக்கூடத்திற்கு போய் நான் எந்த விதமான தேசிய அளவிலான போட்டிகள்ல கூட நான் வந்து சிறந்து விளங்குவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, சரி நிகராக வாய்ப்பு கிடைக்குது. நீங்க கேவி ஸ்கூலுக்கு போகவோ நவோதயா ஸ்கூலுக்கு போகவோ நிறைய பிரயத்தனப்படணும்.
ம்.
ஆனால் என்னுடைய அரசு பள்ளியிலேயே அது இருக்குங்கும் போது என் பக்கத்துல இருக்குது, என்னுடைய டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு, அப்ப எனக்கு இன்னும் வாய்ப்புகள் அதிகமாகுது அப்படிங்கும் போது அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும்.
ம்.
இது வந்து ஒரு அடுத்த அஞ்சு வருஷத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆஹ் நல்ல இம்பாக்ட் உங்களுக்கு சொசைட்டில தெரியும். ஏன்னா லட்சம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மாணவர்கள் அதுல சேருவாங்க இந்த மாதிரி மாடல் ஸ்கூல்னு நீங்க முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்ட்ல வைக்கும் பொழுது.
ம்.
அப்ப மொத்தம் எட்டு லட்சம் மாணவர்கள், அதுல ஒரு ரெண்டு லட்சம் மாணவர்கள் ஒரு அஞ்சு வருஷத்துல தொடர்ந்து படிக்கும் போது ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியும். இது சொசைட்டில நல்ல இம்பாக்ட கிரியேட் பண்ணும்.
Okay ma'am. இந்த தேர்தல பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக வந்துட்டு ஒரு திட்டங்கள வந்து சொல்லி தான் வந்துட்டு மக்கள கவரலாம் அப்படின்ற மாரிலாம் தகவல் வருகிறது மேம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புதுமை பெண் கல் அ புதுமை பெண் திட்டம், அந்த ஆயிரம் ரூபாய் குடுக்கிறது கல்லூரி மாணவிகளுக்கு. அப்புறம் காலை உணவு திட்டம். இதெல்லாம் வந்துட்டு மகளிர் உரிமை தொகை திட்டம், இலவச பேருந்துகள் இதெல்லாம் வந்து சொல்லி தான் வந்து கவரலான்னு இருக்காங்க. இது வந்து எடுபடுமா இந்த அரசியல்ல?
சார், ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா எல்லா பெண்களுக்கும் அப்படின்னாங்க.
ம்.
அதற்கு பிறகு அதை எப்படி மாத்தினாங்க, தகுதியுடைய பெண்கள் அப்படின்னு மாத்தினாங்க.
ம். ம்.
அந்த தகுதியுடைய பெண்களே நீங்க பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டுல ரெண்டரை கோடி நம்ம கிட்ட கிட்டத்தட்ட இருக்காங்க.
ம்.
அதுல நீங்க இன்னைக்கு வரைக்கும் கொடுத்திருக்கிறது ஒன்னே கால் கோடி தான். அப்ப ஒன்னே கால் கோடி உங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மிச்சம் இருக்கிற ஒன்னே கால் கோடி உங்களுக்கு எதிராக ஓட்டு போடுவான்னு நீங்க நம்புறீங்களான்னு நம்ம அடுத்த கொஸ்டின் வைக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பஸ்ல ஃப்ரீன்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு வீட்டுல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. ஒய்ஃபுக்கு வந்து ஃப்ரீ, அதோட காசு என்ன?
ம்.
ஹஸ்பண்டுக்கு பஸ்ல வந்து டிக்கெட் விலையை ஏத்துனாங்க. டிக்கெட் விலையை ஏத்துனாங்களா இல்லையா? ஒருத்தருக்கு ஃப்ரீ கொடுத்துட்டாங்க, இன்னொருத்தருக்கு டிக்கெட் விலையை ஏத்துனாங்களா இல்லையா?
ம். ம்.
ஏத்துனாங்க. நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை சொல்லிட்டீங்க. நகை கடனுக்கு என்ன சொன்னாங்க அவங்க? நீங்க வந்து அடகு இது வரைக்கும் வைக்கலன்னா நீங்க போய் நகையை அடகு வைங்க, எங்க ஆட்சி வந்த உடனே நாங்க தள்ளுபடி பண்ணுவோம்.
ம்.
அதற்கு பிறகு என்ன சொன்னாங்க, நேஷனலைஸ்டு பேங்க்லயோ இல்ல கூட்டுறவுலயோ மட்டும்தான் வைக்கணும், நீங்க அது விவசாயம் சம்பந்தமாக இருக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டு இன்னி வரைக்கும் அது நடந்ததான்னு தெரியல.
ம்.
கல்வி கடனை நாங்க வந்து ரத்து பண்ணுவோம்னு மாணவர்களை கவர்றதுக்காக சொன்னாங்க. இன்னி வரைக்கும் அந்த கடன் வந்து ரத்து பண்ணப்பட்டதா? ஏன்னா கல்வி கடன் கொடுக்கறது நேஷனலைஸ்டு பேங்க்கும் பிரைவேட் பேங்க்கும், அதை எப்படி இவங்க வந்து தள்ளுபடி பண்ண முடியும்?
ம்.
யோசிச்சு பாருங்க. அப்போ இப்படி ஒரு ஒரு கேள்வியாக மக்கள் மனதுல வரும் இல்லையா? நீங்க என்ன சொன்னீங்க, என்ன செய்தீங்கன்னு சொல்லிட்டு புதுமை பெண் திட்டத்தை நீங்க சொன்னீங்க.
ம்.
இந்த புதுமை பெண் திட்டத்துக்கு பின்னாடி எத்தனை திட்டங்கள் ஒழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம மறந்துடக்கூடாது சார்.
ம்.
இன்னைக்கு வந்து ஆஹ் மூவலூர் நாமா ராமாமிர்தம் அம்மையாருடைய ஒரு திருமண திட்டம் இருந்தது.
ம்.
அந்த திட்டத்துக்கு உள்ள நிதியை தான் அதை நிப்பாட்டிட்டு அதை பெண்களுக்குன்னு கொடுத்திருக்காங்க.
ம்.
சிம்பிளா நீங்க யோசிச்சு பாருங்க சார், தாலிக்கு தங்கம் ஒரு பவுனுக்கு வந்து இன்னைக்கு ரேட் ஐம்பதாயிரம் ரூபாய். ஒரு திருமணத்திற்கு வந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய தொகை ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய்.
ம்.
நீங்க வந்து ஆஹ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வச்சுக்கோங்க, மூணு வருஷம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
ம்.
இன்ஜினியரிங் காலேஜ் நாலு வருஷம் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
ம்.
மெடிசன் அஞ்சரை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிறது இப்ப இந்த பெண்கள்லாம் படிக்க போனா மட்டும்தானே அந்த பணம் கிடைக்கும். நீங்க அப்படி இருந்தா கூட நீங்க யோசிச்சு பாருங்க, கல்வி இலவசம்னு சொல்லியிருந்தா நிறைய பெண்கள் வந்திருப்பாங்க.
ம்.
ஏன்னா ஃபீஸ் கட்டுறது, நீங்க ஃபீஸ் கட்டி உள்ள போனதுக்கு அப்புறம் தானே சார் உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு வசதி இல்லாம தானே நிறைய பிள்ளைகள் பெண் பிள்ளைகளை வந்து கல்லூரிக்கு அனுப்பாம இருக்காங்க.
ம்.
அப்ப நம்ம அதை பார்க்கணும் இல்லையா? அது மாதிரி பெண்களுக்கு வந்து பதினெட்டு வயசான பெண்களுக்கு, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஸ்கூட்டர் மானிய விலையிலன்னு இதுக்கு முந்தின கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தது.
ம்.
அதை இன்னைக்கு நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
ம்.
அப்போ பெண்களுக்கு ஒரு விஷயம் செய்யணும்னா நீங்க அடிஷ்னலா செய்யணும் சார். இருக்கிறத மாத்தி இல்ல இருக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க இன்னொன்னு இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எதை வைத்து நீங்க எந்த முகத்தோட நீங்க போய் அவர்கள்ட்ட ஓட்டு கேட்பீங்க? யோசிச்சு பாருங்க.
ம். ஆனாலும் இப்ப பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலுக்காக, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக வாக்குறுதி எல்லாம் குடுத்திருக்காங்களே, நாங்க வந்துட்டு மாணவர்களுக்கு அந்த கல்வி கடன் ரத்து செய்வோம். நீட் தேர்வுகளுக்கு விலக்கு குடுப்போம். அது இல்லாம சமையல் எரிவாயுலாம் வந்து குறைப்போம். பெட்ரோல், டீசல் விலையெல்லாம் குறைப்போம்ன்ட்டு. மீண்டும் வந்து அதே தானே குடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
திரும்பவும் வடிவேலு ஜோக்கு தான் சொல்றேன், இன்னுமாயா உலகம் நம்ம நம்புது அப்படிங்கிற மாதிரி தான்.
ம். ம்.
எத்தனை தடவை தான் நீங்க இத சொல்லுவீங்க? நீ முதல் கையெழுத்துல நாங்க நீட்டை ஒழிப்போம் சொன்னது யாரு?
ம்.
இவங்கதான். இன்னி வரைக்கும் அதை செய்ய முடியல. முதல் கையெழுத்துல டாஸ்மாக ஒழிப்போம், ஆஹ் பெண்கள் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை kanimozhi சொல்றாங்க.
ம்.
மருமகன் ஒண்ணு சொல்றாரு முதல் கையெழுத்து, அத்தை ஒண்ணு சொல்றாங்க.
ம்.
இன்னைக்கு ரெண்டுமே நடக்கல அப்படிங்கறத வச்சுக்கோங்க. டாஸ்மாக்ல இன்னைக்கு வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பாக்குறோம், வெயில் ஏறினதுனால பீருக்கு ஐம்பது ரூபாய் விலை கூட்டிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி கேரி பண்றதுக்கு கஷ்டப்படுறதுனால டெட்ரா பேக்கா மாத்தலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆவினுடைய ஐஸ்கிரீமோட விலை இந்த க வெயில் காலத்துல அதிகப்படுத்தியாச்சு. அப்போ இதெல்லாம் நீங்க என்ன சொல்லி மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க போறீங்க?
ம்.
ஏற்கனவே நீங்க நூறு ரூபாய் சிலிண்டருக்கு குறைப்பேன்னு சொன்னீங்க, இன்னி வரைக்கும் அந்த நூறு ரூபாயே குறைக்கல.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க ஐநூறு ரூபாய் குறைப்பீங்கன்னு நான் நம்பலாம்? பெட்ரோல் விலையை குறைப்போம்னு சொல்றீங்க. பெட்ரோல் விலையை நீங்க முதல்ல வந்தப்போ பெட்ரோலுக்கு பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் குறைப்போம்னு சொன்னாங்க.
ம்.
அதுலயே டீசலுக்கு மட்டும்தான் குறைச்சாங்க, பெட்ரோலுக்கு குறைக்கவே இல்லை. இன்னைக்கு அதுலயே அப்படியே வந்து ஒரு twenty five to thirty percentage கம்மியா அப்படின்னு நீங்க உங்க சொல்லும் பொழுது மக்கள் இதெல்லாம் யோசிச்சு பாக்கணுங்க.
ம். ம்.
அப்படி இப்போ இவர்கள் ஒண்ணு சொன்னாங்கன்னா அதுக்கு கவுண்டர் பாயிண்ட் இன்னொருத்தர் வந்து பேசுவாங்கல்ல. அப்ப மக்கள் வந்து யோசிச்சு பாக்கணுங்க.
ம்.
நமக்கு வந்து நிரந்தர தீர்வு வேணுமா, இல்ல நமக்கு இந்த ஆயிரம் ரூபாவோ இல்ல வந்து இலவசமாக உள்ளதோ கிடைக்கக்கூடியதோ மட்டும் நமக்கு போதுமா அப்படிங்கக்கூடியத மக்கள் தான் யோசிக்கணுங்க.
ம்.
அப்படி யோசிச்சாங்க அப்படின்னு சொன்ன ஒரு ஒரு அம்மா கிட்ட போய் கேட்டு பாருங்க. ஒரு குழந்தைக்கு ஆஹ் வந்து உங்க குழந்தைக்கு ஃப்ரீ எஜுகேஷனும் உங்க குடும்பத்துக்கு ஃப்ரீ மெடிசனும் வேணுமா, மெடிக்கல் ஃபெசிலிட்டியும் வேணுமா, இல்ல மாசம் ஆயிரம் ரூபாய் வேணுமான்னு அவங்க கிட்ட கேட்கட்டும்.
ம். ம்.
எந்த தாயாவது எனக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுங்க, என் பிள்ளைக்கு என்ன வேணா ஃபீஸ வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்களான்னு பாப்போம்.
ம்.
அப்படி அவர்கள் சொல்வார்களே ஆனால் இவர்கள் வெல்வார்கள்.
ம். இல்ல. இந்த நீட் ஒழிக்க வந்துட்டு என்ட்ட ரகசியம் இருக்குன்னு udhayanithistalin சொன்னாரு. மூன்று வருஷமா ஆச்சு. இதுவரைக்கும் அத கேரி பண்ணிக்கலைங்களா?
அவர் சூப்பர் ரகசியம் சொன்னாரு சார். நாங்க வந்து கையெழுத்து வாங்கி திரௌபதி முர்மு அவர்கள் கிட்ட, ஜனாதிபதி அவர்கள் கிட்ட கொடுப்போம்னு சொன்னாரு.
ம்.
எல்லோரும் உதயநிதியாக மாறி போராட வேண்டும்னு சொன்னாரு.
ம்.
அப்ப நீங்க ஒரு உதயநிதி எதுக்கு அம அமைச்சராக்கணும்?
ம்.
அவர் என்ன சொன்னாரு? முதல் கையெழுத்துல நாங்க ஒழிக்கிறோம்ட்டு. அப்போ இதுதான் மக்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. நம்மை எவ்வளவு தூரம் முட்டாளாக்குவதற்காக ஒரு விஷயத்தை இவர்கள் செய்கிறார்கள்.
ம்.
ஏன்னா ஒரு நான் இதை தொடர்ந்து ஒரு கல்வியாளரா இந்த பிள்ளைகள் கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், அரசியல்வாதிகள் பேசுறத இந்த விஷயத்துல நீங்க நம்பாதீங்க.
ம். ம்.
இந்த வர்டிக்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய வர்டிக்டின் படி அந்த டைரக்ஷன் படி தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அதை மாற்றக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது? சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் இருக்குது. அதை தவிர்த்து யார் என்ன பேசினாலும் இந்த விஷயத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு அதை நம்பிதான் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
இருபத்தி ஒன்னாவது வருஷம் இருந்ததை விட இவர்கள் ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் முடிஞ்சிருச்சுங்க.
ம்.
இது நாலாவது வருஷம் இந்த பிள்ளைகள் நீட் தேர்வு எழுத போறாங்க. வருஷா வருஷம் இதுல எழுதுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குத நீங்க ஆஹ் பாக்குறீங்க.
ம்.
அது போல ஒரே இதுல பதினோரு மருத்துவ கல்லூரிகளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுமதி கொடுத்தாங்க. அப்போ யார வந்து நாம ஆதரிக்கணும், யார வந்து எதிர்க்கணும் அப்படிங்கறத மக்கள் யோசிக்கணும். நமக்கு வந்து ஒரு நாளோ இல்ல அந்த ஒரு வாரமோ கிடைக்கக்கூடிய பயன் முக்கியமா, இல்ல நமக்கு காலம் ஃபுல்லா கிடைக்கக்கூடியது முக்கியமா அப்படிங்கிற டெசிஷனை பெண்கள் சரியாக எடுத்துட்டாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியும்.
ம். ம். Okay ma'am. சமீபத்தில பார்த்தீங்கன்னா, ஒரு செய்திகள் வந்து ஊடகத்தில வந்துச்சு. அதாவது முப்பத்தி ரெண்டு அரசு பள்ளிகள வந்துட்டு மூடப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது விளக்கமும் குடுத்திருந்தாங்க அரசு தரப்புல. என்ன வந்துட்டு பள்ளி வந்து வளர்ச்சி அடையறதுக்காக எதுவுமே வந்து இந்த அரசாங்கம் பண்ணலையா? அந்த பள்ளி கல்வித்துறை.
சார், பள்ளி கல்வித்துறை வந்து அதோடைய அமைச்சருக்கு வந்து மிகப்பெரிய வேலை இருக்கு சார்.
ம்.
அவர் வந்து உதயநிதி நற்பணி மன்றத்தோட ஒரு மிகப்பெரிய தலைவர் சார்.
ம்.
அது அவருடைய வேலை.
ம்.
ஆஹ் அமைச்சர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரோட கூடவே போறது, அந்த விழாக்கள்ல பங்கெடுக்கிறது அவருக்கு அவ்வளவு ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது.
ம்.
இல்லைன்னா நீங்க ஒரு பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதுற அன்னைக்கு காலையில நீங்க ஒரு அரசு பள்ளிக்கூடத்துக்கு போவீங்களா?
ம். ம்.
அப்ப எவ்வளவு பெரிய ஒரு கேயாஸ் அந்த இடத்துல ஏற்படுத்தும்னு பாருங்களேன். நீங்க உங்களுக்கு விளம்பரம் தேடுங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஆஹ் ஒரு பக்கம் அமைச்சர் வந்து அமைச்சர் போறாருன்ன உடனே அத்தனை மீடியாக்களும் கவர் பண்றதுக்கு பின்னாலேயே போகுது.
ம்.
ஏற்கனவே ஒரு சைடு பிள்ளைகள் வந்து டென்ஷனா இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பள்ளிக்கூட ஆசிரியர்கள் பிள்ளைகளை உட்கார வைக்கணும், கொஸ்டின் பேப்பரை ஓபன் பண்ணி கரெக்டா பிரிச்சு கிளாஸுக்கு கொடுக்கணும், டீச்சர்ஸ் போயிட்டாங்களான்னு பாக்கணும், அத்தனையும் அந்த செஞ்சுட்டு இருக்கிற குரூஷியல் டைம்ல இவர் போய் வந்து அட்வைஸ் பண்றாரு.
ம். ம்.
ஏன் அட்வைஸ நீங்க நாலு நாளைக்கு முன்னாடி பண்ண மாட்டீங்களா? யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன வந்து நீங்க யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மேயர் பிரியா அம்மா வந்து காலங்காத்தால பிள்ளைங்களை யூனிஃபார்மோட டுவெல்த் படிக்கிற பிள்ளைகளுக்கு பிரியாணியை உட்காந்து போட்டுக்கிட்டு இருக்குது, எங்களுடைய முதலமைச்சரினுடைய பிறந்த நாள்னு சொல்லிட்டு.
ம்.
ஒரு உளவியலாளர்களும் டாக்டர்களும் கல்வியாளர்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம், எக்ஸாம் டைம்ல ஹெவி ஃபுட் எடுத்துக்காதீங்க, லைட் அண்ட் ஹெல்தி ஃபுட் நீங்க எடுத்துக்கணும், மசாலா நிறைய இருக்கிற ஃபுட் எடுத்துக்காதீங்க, ஏன்னா அது உங்களுக்கு நெஞ்ச கரிக்கலாம், வாமிட் வர சென்சேஷன் இருக்கலாம், இல்ல ஒரு மந்த நிலையை உருவாக்கலாம், அதனால நீங்க வந்து சாப்பிடாம போகக்கூடாது, ஆனா ஹெவியா ஃபுட் எடுத்துக்க கூடாது, ஹெல்தியா லைட்டா ஸ்டீம்டு ஃபுட் எடுத்துக்கணும்னு இவ்வளவு தூரம் டாக்டர்ஸும் கல்வியாளர்களும் விழுந்து புரண்டு பிள்ளைங்களை வந்து எக்ஸாமுக்கு தயார்படுத்திட்டு இருக்கும்போது நீங்க உங்களோட விளம்பரத்துக்காக உட்கார வச்சு யூனிஃபார்மோட எக்ஸாமுக்கு போற பிள்ளைக்கு ஆஹ் நீங்க வந்து பிரியாணி போட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய எண்ணம் எல்லாம் எங்க இருக்குது?
ம். <clears throat> ம். ம். ம்.
நீங்க விளையாடுறதுக்கு பள்ளிக்கூட பிள்ளைகள் தான் கிடைச்சாங்களா? சரி, பள்ளிக்கூடத்தை நீங்க மூடுங்கன்னு சொல்லுங்க.
ம்.
எனக்கு அதுல வந்து ஒரு பெரிய ம எதிர்ப்பு எனக்கு கிடையாது. ஏன்னா அதுவும் தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வளாக கல்விகள் பள்ளிக்கூடங்கள்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னிரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் நீங்க ஒரு வளா ஒரே வளாகத்துல வைங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து டீச்சர்ஸை ஸ்பேர் பண்ண முடியும்.
ம்.
உங்களுக்கு ஒரு மியூசிக் டீச்சரா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் டீச்சரா இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு பாதி ஸ்கூல்ல ஒரு sixty to seventy percentage of ஸ்கூல்ல கிரவுண்ட் கிடையாது.
ம்.
கிரவுண்ட் இருந்ததுன்னா பிடி டீச்சர் இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா வந்து மியூசிக் அண்ட் கிராஃப்ட் ரிலேட்டடா டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வளாக கல்விகள் அங்கங்க குறைபாடு நம்பரோட இருக்கக்கூடியத ஒரே வளாகத்துக்குள்ள நீங்க கொண்டு வாங்க.
ம்.
அப்படி நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா பிள்ளைகளோட மானிட்டரிங் சிஸ்டம் இருக்கும்.
ம்.
சின்ன பிள்ளைகள் வந்து பெரிய அக்கா அவங்கள அண்ணா அவங்கள பார்த்து நாமளும் நிறைய படிக்கணும், அண்ணா மாதிரி படிக்கணும், அந்த அக்கா மாதிரி படிக்கணும், நல்லா டான்ஸ் ஆடணும், இந்த இதை செய்யணும் அப்படின்னு ஒரு பெரிய ஊக்கம் அவர்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இதுக்கெல்லாம் அதை சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இத்தனை வருஷமாக கண்ணை மூடிக்கிட்டு இருந்துட்டு இப்ப வந்து மூடுவேன்னு சொன்னதும் எதிர்ப்புகள் வந்ததும் இல்லைன்னு சொல்றது.
ம்.
அப்ப நீங்க ஒழுங்கா அங்க வந்து ஒரு ஆசிரியர்களை நியமிச்சு எல்லா பணியும் சரியாக நடந்திருந்தா ஏன் அங்க ஒரு ஸ்டூடெண்ட் அஞ்சு ஸ்டூடெண்ட் வர போறான்?
ம்.
ஓராசிரியர் ஈராசிரியர் பள்ளிங்கிறது காலம் காலமாக இருக்கக்கூடியதுதான். அப்ப நீங்க அதற்கு மத்த ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பக்கத்து ஸ்கூல்ல இருந்து ஸ்பேர் பண்ற சிஸ்டத்தை நீங்க ஏன் கொண்டு வரல?
ம்.
ஒரு மூணு ஸ்கூலுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் டீச்சர், வாரத்துல ரெண்டு நாள் இந்த ஸ்கூல் போமா, அந்த ரெண்டு நாள் அந்த ஸ்கூலுக்கு போமான்னா அப்ப எல்லா பிள்ளைகளுக்கும் சமமாக அது கிடைக்கும்ல. அது எதுக்குமே நான் ஏற்பாடு பண்ண மாட்டேன், ஆனால் நான் வந்து ஸ்கூல்ல மூடுவேன்னு நிக்கிறது அப்படிங்கிறது வந்து கேட்பதற்கு யாரும் இல்ல, அதிகாரம் அவர்கள் கையில இருக்குது, அதனால அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்.
ம். சமீபத்தில பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு கோயம்புத்தூர்ல ரோடு ஷோ வந்திருந்தப்போ பார்த்தீங்கன்னா, மாணவர்கள வந்து ஈடுபடுத்திக் கொண்டதா வந்து புகார்லாம் வந்து வந்துச்சு மேம். இவுங்க அதாவது திருச்சியில, ஈரோடுல சம்திங்ல வந்துட்டு udhayanithistalin பங்கேற்ற மாநாடுல பார்த்தீங்கன்னா, கல்லூரிக்கு லீவ் விட்டு கல்லூரி மாணவர்கள எல்லாத்தையுமே கொண்டு வந்து அங்க வச்சிருந்தாங்களே. இது ஏன் பேசும் பொருளா வந்து பார்க்கப்படுகிறது இப்போ? கல்வியாளரா எப்படி பார்க்கிறீங்க இத?
இது வந்து மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா புண் குடம்ன்ற கணக்குங்க.
ம்.
அஹ் இன்னைக்கு நீங்க வந்து நல்ல விஷயத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன், அட்லீஸ்ட் இவங்க யாரையோ பேசுறத கேட்கறதுக்காக போறாங்கன்னு நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல போராடுறதுக்கு இவங்க கூப்பிடுறது யார?
ம்.
கட்சிக்காரங்களை கூப்பிட மாட்டாங்க.
ம்.
அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள், law college, government law college students தான் முதல் முதல்ல இவங்க கூப்பிடுவாங்க.
ம். ம்.
நீங்க காலம் காலமாக மாணவர்களை ஏங்க இந்த சைன் போடுறதுக்குங்க, இந்த நீட் வேண்டான்னு சொல்லிட்டு சைன் போடுறது இருக்கு இல்லையா, அதற்கு பள்ளிக்கூடங்கள்ல இருந்து வேன்ல ஏத்திட்டு போய் நீங்க வந்து ஸ்கூல்ல வந்து சைன் வாங்கி தொலைஞ்சிருந்தா கூட பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன், because it is not going to create any impact, அது தனி கதை.
ம். ம்.
அட்லீஸ்ட் அதை நீ ஸ்கூல் வளாகத்துக்குள்ள வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல, பிள்ளைகளை வேன்ல ஏத்திட்டு போய் இன்னொரு இடத்துல கொண்டு போய் சைன் போட வச்சு கூட்டிட்டு வந்தாங்கன்னு நம்ம அதற்குரிய அந்த ஆடியோ எல்லாம் வந்து ரிலீஸ் ஆனதை நாம கேட்டோம்.
ம். ம்.
அப்போ நீங்க காலம் காலமா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அந்த மாணவர்கள் வந்து ஆர்வத்தோட கூட வந்திருக்கலாம், இல்ல அந்த ஸ்கூல் வந்து பக்கத்துல இருந்திருக்கலாம், சோ மொத்தமா அவங்கள கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருந்திருக்கலாம்.
ம்.
இதுல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும்னா ரைஸ் பண்ண வேண்டியவங்க பேரண்ட்ஸ். என் பிள்ளையை என்னோட அனுமதி இல்லாம கூட்டிட்டு போனாங்கன்னு அவங்க சொல்லட்டும், அப்படி இருந்தா அவங்க வந்து அதற்கு நடவடிக்கை எடுக்கட்டும், நாம இதுல தலையிட போறது இல்ல. ஆனால் நான் காலங்காலமா செய்வேன், என்னோட அதிகாரத்துல ஸ்கூல் வேனை நான் வந்து கேட்பேன், காலேஜ் வேன்ஸ கேட்பேன், பஸ்ஸ கேட்பாங்கங்க.
ம்.
நான் இருபத்தி அஞ்சு வருஷமா கல்லூரியில இருக்கிறேன், எனக்கு தெரியும்.
ம்.
ஒரு ஒரு இடத்துல மாநாடுன்னா அந்த சுத்தி வர இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள்ல அன்ரிட்டனா ஓரலா நீ வந்து உன்னோட பஸ் எல்லாத்தையும் எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறது இன்னைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம்.
கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க?
ம்.
அவர்கள் வாலண்டரியாக எங்களுக்காக அனுப்பினாங்கன்னு நீங்க சொல்வீங்க. அதுதான்.
ம்.
அப்போ நீங்க என்ன வேணா செய்யலாம், யாரும் உங்களை கேட்க கூடாது, அது வந்து அவரவர்களுடைய விருப்பமாக நடக்குது. இங்க கட்டாயப்படுத்தி வந்தாங்க நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ம். இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில பார்த்தீங்கன்னா, கல்லூரி அருகில் தான் வந்துட்டு பிரியாணி கடை மூலியமா வந்துட்டு பொருட்கள்லாம் வந்துட்டு மாணவர்களுக்கு பயன்படுத்தி தான் வந்து தகவல்லாம் வருது மேம். நீங்க எப்படி பார்க்குறீங்க கல்வியாளரா இருந்துகிட்டு இது? இந்த சம்பவத்தெல்லாம்?
பிரியாணி கடையில மட்டும் இல்லைங்க, பக்கத்துல உள்ள பெட்டி ஷாப்பை கூட தேடணுங்க, ஜெராக்ஸ் ஷாப்பை தேடணுங்க.
ம்.
நீங்க பார்க்க வேண்டிய இடம் என்னன்னா பக்கத்துல இருக்கிற கம்ப்யூட்டர் சென்டரை பார்க்கணும், பக்கத்துல இருக்கிற கல்லூரிகளுக்கு பக்கத்துல இருக்கிற ஜெராக்ஸ் ஷாப்பை பார்க்கணும், பக்கத்துல இருக்கக்கூடிய டீ ஷாப்பை பார்க்கணும், பக்கத்துல இருக்கக்கூடிய பெட்டி ஷாப்பை பார்க்கணும், பிரியாணி ஷாப்பையும் பார்க்கணும்.
ம். ம்.
பிரியாணியில மட்டும்தான் இருக்குது, இங்கெல்லாம் இல்லைன்றது இல்லைங்க.
ம்.
நான் ஒரு கல்லூரியில வேலை பார்த்தேன். நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த கல்லூரியோட சேர்மன் முதல்ல கல்லூரிக்கு வந்தாருன்னா வாசல்ல காரை நிப்பாட்டி பக்கத்துல இருக்கிற அத்தனை கடைகளுக்கும் உள்ள போய் என்னுடைய மாணவன் யாராவது அங்க இருக்கானா, இருந்தா அவனை முதல்ல அனுப்பணும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுட்டு போவாருங்க.
ம். ம்.
இது வந்து ஒரு தகப்பனாக நினைச்சு நம்ம கிட்ட அனுப்புற பிள்ளைகளை நாம பத்திரமா பாத்துக்கணுங்க கூடிய எண்ணங்க.
ம்.
இன்னைக்கு இது வந்து ஒரு பிரைவேட்ல செய்வாங்க, இன்னைக்கு அரசுல அப்படி இருக்குதா?
ம். ம்.
யோசிச்சு பாருங்க. டைரக்டா கலெக்டர் வந்து சொல்றாரு, நீங்க வந்து இதெல்லாம் வெரிஃபை பண்ணணும், கலெக்டருக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை இடத்துல நீ இதெல்லாம் வெரிஃபை பண்ணு, ரேண்டமா செக் பண்ணு, அதிரடியா அப்பப்ப நீங்க போய் பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்வதற்கு முடியாதவர்கள் பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்களை சொல்றாங்க, பையன் போதை வஸ்துவை எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்குள்ள வந்தான்னா உன்னை சஸ்பெண்ட் பண்ணுவேன், உன்னை டிரான்ஸ்பர் பண்ணுவேன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்ப ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டியா இல்லையா சொல்லுங்க?
ம்.
உள்ளுக்குள்ள அவன் வரான், ஆனா அவன் வரும்போது வெளியில அவன் எடுத்துக்கிறதுக்கு என்ன காரணமோ அதை நீங்க தடுக்கணும் இல்லையா? அதை தடுத்து அவன் ஏன் உள்ள எடுத்துட்டு வர போறான்?
ம்.
நீ உள்ள வந்து உக்காந்தாதான் எனக்கு தெரியும் நீ இதை எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் வழியிலேயே உனக்கு இத்தனை கிடைப்பதற்கு யார் காரணமாக இருக்கிறாங்க?
ம்.
அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்குவாங்க?
ம்.
இருக்குது, பிரியாணி கடை மட்டும் இல்ல, அத்தனை கடைகள்லயும் இருக்குன்னா அவங்கதான் அதை செக் பண்ணணும். இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்கள் கதறாங்க, ஏ பத்து பையன்ல பதினஞ்சு பையன்ல ரெண்டு பையன் இந்த மாதிரி எடுத்துக்கிறான், எங்களுக்கு பயமா இருக்கு கிளாஸ்ல உட்கார்றதுக்கு, அவனை கேட்கறதுக்கு பயமா இருக்கு.
ம்.
ஏன்னா அவனுக்கு அவனையே தெரியாதுங்க, அப்புறம் எல்லாம் டீச்சர்னு தெரியும்.
ம்.
யோசிச்சு பாருங்க, நம்ம பாத்திருக்கோம் இதுக்கு முன்னாடி உள்ள காணத்துல எத்தனை காணொலிகள் பாத்திருக்கோம், கத்தி எடுத்துட்டு குத்த போறதும், ஆசிரியர் ஒரு நம்ம சென்னையில குத்தவே செஞ்சுட்டால ஒரு ஆசிரியர் இறந்தே போயிட்டாங்கல்ல, ஒரு பெண் பாட்டில உடைச்சு குத்த போய் ஆசிரியர் வந்து கதவை மூடிட்டு ஒளிஞ்சதை நாம பார்த்தோம் இல்லையா?
ம்.
இப்படிதான் இன்னைக்கு உலகம் இருக்குது. அப்ப இதுக்கு இவங்க என்ன செய்ய போறாங்கன்னு கேக்குறோம்ல.
ம்.
அப்ப காவல்துறை என்ன பண்ணுது, கல்வி இது டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது, education டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுதுன்றத நமக்கு கேட்க வேண்டிய நமக்கு உரிமை இருக்குது.
ம். ஓகே. இப்ப இந்த புதுமை பெண் திட்டம் பார்த்தீங்கன்னா, என் அ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா முதலமைச்சர் ஸ்டாலின். இது வந்து தேர்தலுக்கான ஒரு யுக்தியா தான் பயன்படுத்திட்டாங்களா? தமிழக அரசுல?
முழுக்க முழுக்க. ஏன்னா அந்த இப்ப வந்து இந்த இந்த வருஷம் உள்ள பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க, அது வந்து மாணவர்களுக்கும் கொடுக்கப்படும்.
ம். ஆ.
புதுமை பெண் திட்டம் வந்து பெண்களுக்கு இருந்தது, அதை நாங்க மாணவர்களுக்கும் கொடுப்போம்.
ம். ம்.
இது முழுக்க முழுக்க ஓட்டு சார்ந்த விஷயங்கள். ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த புதுமை பெண் திட்டத்துல எத்தனை லட்சம் பிள்ளைகள் பயன்பெறாங்கன்னு நீங்க பாருங்க.
ம். ம்.
மூவாமிர்தம் அந்த நாவலூர் மூவாமிர்தம் அம்மையார் திட்டத்துல எத்தனை பேர் வருஷா வருஷம் பெனிஃபிட் ஆனாங்கன்னு பாருங்க.
ம்.
அந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதே போல இந்த மகளிர் உரிமை தொகை எடுத்துக்கோங்க. ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு செலவு பண்றாங்க.
ம்.
ஒரு மாசத்துல நூத்தி ஐம்பது கோடினா நீங்க ஒரு இண்டஸ்ட்ரிய வச்சீங்க அப்படின்னு சொன்னா நானூறு பேருக்கு வேலை கொடுக்க முடியும்.
ம்.
நானூறு பேரோட குடும்பங்கள் ஆயிரத்தி அறுநூறு பேரு ஒரு மாசத்துக்கு ஒரு கம்பெனி அப்படின்னா மூணு வருஷத்துக்கு நீங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு அஹ் நீங்க வந்து ஒரு ஃபிஷ்ஷ கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம்.
இன்னைக்கு ஆயிரம் ரூபான்றது ஒரு ஃபிஷ் மாதிரி. ஆனா நீங்க ஒரு ஃபிஷிங்க நீங்க கத்து கொடுக்கறீங்க அப்படின்னு சொன்னா கம்பெனிகளுக்கு கம்பெனிகளும் உருவாயிருக்கும்.
ம்.
கிராமங்கள்ல இருந்து நகரத்தை நோக்கி வருகிறவர்களுடைய எண்ணிக்கை கம்மியா இருந்திருக்கும்.
ம்.
அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருப்போம். எந்த ஈவேராவுனால வந்து பெண்கள் வெளியில வந்தாங்கன்னு சொன்னாங்களோ அவர்களை இன்னுமே காசுக்கு அடிமையா நீங்க வச்சிருக்கிறீங்க.
ம்.
இத்தனை நாள் ஆண்கள் வீட்டுல அடிமையா வச்சிருக்கிறாங்கன்னு நீங்க பேசினது உண்மையாக இருந்தால் இன்னைக்கு அவர்களை ஓட்டுக்காக காசுக்காக நீங்க அடிமையாக்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னுதான் எனக்கு இதை சொல்ல முடியும்.
ம். இல்ல பெண்கள போலவே, பெண் மாணவிகளுக்கு போலவே ஆண்களுக்கும், பசங்களுக்கும் குடுக்கிறது ஒரு நல்ல திட்டம் தானே அது.
திட்டம் நல்ல திட்டங்க. நான் அதுதான் சொல்லுவேன். பையன் இன்னைக்கு பாக்குறீங்க, நான் ஐம்பது நான் வந்து கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஸ்டூடெண்ட்ஸுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
நூத்துல எழுபது ஒரு ஒரு அம்மா சொல்றாங்க, என் பையனுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு ஆகுது.
ம்.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்த ஒரு கவுன்சிலிங், அந்த அம்மா வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரா இருக்கிறாங்க.
ம்.
அவங்க சொல்றாங்க, என் பையன் வந்து என்னோட ஏடிஎம் கார்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான், நான் சம்பளம் வாங்கின உடனே அதை என்ன செலவு பண்றான்னு எனக்கு தெரியல, அவன் கையில தான் ஏடிஎம் கார்டு இருக்கு, நான் கேட்டா என்னை போட்டு அடிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க ட்ரக் எடுக்கிறாங்க அப்படின்னா, ஆஹ் வந்து லிக்கர் எடுக்கிறாங்கன்னா காசு எங்க இருந்து வருது யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
நூத்துல பத்து பிள்ளைகள் சுயமாக வேலைக்கு போய் பார்ட் டைம் ஜாப் போய் படிக்குது. ஆனா எனக்கு தொண்ணூறு பிள்ளைய பத்தி நான் கவலைப்படணும்ல, பத்து பிள்ளைய பத்தி மட்டும் கவலைப்படக்கூடாதுல்ல.
ம்.
எனக்கு நூறு பிள்ளையும் நல்லா இருக்கணும். ஒரு கல்வியாளர் நூறு பிள்ளையும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பான்.
ம்.
அப்ப நீங்க தொண்ணூறு பிள்ளைக்கு காசை கொடுப்பேன் அப்படின்னீங்கன்னா அந்த காசை கொடுக்கறதுக்கு பதிலா அவனுக்கு நீங்க ஃபீஸை கட்டுங்கன்ற நானு. ஃபீஸை கட்டிட்டா அவன் காலேஜுக்கு வருவான்ல.
ம்.
நீங்க பஸ் ஃப்ரீயா குடுக்குறீங்க இல்லைங்களா, வீட்டுல சோறு போட போறீங்க, காலேஜ்ல ஃபீஸ் நீங்க அவனுக்கு இலவசமா கொடுத்துட்டீங்க, வேற என்ன செலவு இருக்குது அவனுக்கு?
ம்.
அப்ப அவன் கல்லூரிக்கு படிக்க வரணும்னு நினைச்சு நீங்க குடுக்கல, இந்த ஓட்டு போடுறதுக்கு நான் உனக்கு மாசம் மாசம் காசு கொடுக்குறேன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நாங்க மாணவர்கள் எப்படி வந்து ஆஹ் இன்னைக்கு நிலைமை இருக்குது, ஆசிரியர்கள் பயப்படுற மாதிரி பேரண்ட்ஸே பயப்படுறாங்க. அதுதான் இன்னைக்கு உள்ள உண்மையான நிலைமை.
ம். Okay ma'am. கடைசியா ஒரு கேள்வி மேம். இப்போ காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா, ஏழ்மை குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சம் ரூபாய் நாங்க கொடுக்கப் போறோம் அப்படின்னு சொல்றாங்களே, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அத்தைக்கு மீசை முளைத்தா சித்தப்பான்னு சொல்லலாங்க. இல்ல அது நடக்கும்போது பாக்கலாம். ஏன்னா ஆயிரம் ரூபாய்க்கே வந்து எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல கடன்ல நாம இருக்கிறோம் இன்னைக்கு.
ம். ம்.
ம்.
ஆஹ் இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபான்னு நீங்க யோசிச்சு பாருங்க, அது எங்க போய் நிக்க போகுது? இது இப்ப நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை தானே அது.
ம்.
அதனால நான் சொல்றேன், அதனாலதான் சொன்னேன் அத்தைக்கு மீ மீச முளைச்சா சித்தப்பான்னு கூப்பிடலான்னு.
ம்.
கூப்பிடுறதுல எனக்கு எந்த சங்கடமும் இல்ல. அத்தைக்கு மீச முளைச்சா சித்தப்பான்னு தான் நம்ம கூப்பிட்டு ஆகணும், வேற வழி கிடையாது.
ம்.
ஆனா அது நடக்குமான்னு பாக்கணும் இல்லையா?
ம்.
நடக்கிறதுக்குரிய நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும்.
ம்.
வெறும் அப்படியே அதை பிளைண்டா அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதற்கு இந்த அரசு என்ன திணறுதுன்னு நம்ம பாக்குறோம்.
ம்.
எத்தனை லட்சம் கோடி நமக்கு கடன் வந்துகிட்டு இருக்குன்றத பாக்குறோம். நீங்க லட்ச ரூபாய் கொடுக்குறீங்கன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு கடனாளியாக இந்த நாட்டை மாற்றுன்னு பார்க்கலாம்.
ம்.
அதற்கு உதாரணம் என்ன? பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தான் எப்படி உணவுக்கு இன்னைக்கு பஞ்சப்பட்டு போய் நிக்கிறாங்க, இலங்கையில என்ன ஆச்சுன்னு நம்ம கண்ணு கூட பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இவ்வளவு இலவசங்கள் இல்லாவற்றில் கூட தவறான அவர்களுடைய பாலிசி டெசிஷன்ஸ்னால எப்படி ஒரு நிலைமைக்கு போனாங்கன்னு பாக்குறோம்.
ம்.
அப்படி ஒரு நாடாக தான் இந்தியாவை மாத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்றதோடைய வெளிப்பாடுதான் இது எல்லாத்தையும். அப்ப இத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
நான் பிச்சைக்காரனா இன்னொரு நாட்டுல போய் கையேந்தி நிக்கணுமா? ஆனா இன்னைக்கு எவ்வளவு கௌரவமாக இருக்கிற, என் நாடு எவ்வளவு பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு தருணம் இது.
Okay ma'am. தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேடம்.
நன்றி.